அன்பான தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். வேலூர் கோட்டைக்கு சமீபத்தில் போயிருந்தேன். அந்த வேலூர் கோட்டை பற்றிய ஒரு சிறிய குறிப்பு ஒன்று இருந்துச்சு. அதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதனோட பதிவு தான் இந்த வீடியோ. வேலூர் கோட்டையோட வாசல் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த வாசல் வந்து ரொம்ப பிரம்மாண்டமானது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது அடி அகலத்தில் இருக்குது. முழுவதுமே கற்களால் செய்யப்பட்டது. இப்போ வந்து இதுக்கு இரும்பு கதவுகள் போட்டிருக்காங்க. ஆனால் மரக்கதவுகளை போட்டு இந்த கோட்டையை மூடி வச்சுருப்பாங்க எப்போவுமே. சாதாரணமாக அரண்மனைகளுடைய கோட்டை கதவுகள்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். யானைகளும் வரக்கூடிய அளவுக்கு அதோட உயரம் இருக்கும். முழுவதும் கற்களால் ஆன ஒரு பாதை அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் இதை மூடி வச்சுருப்பாங்க. யானைகளுடைய தந்தங்களை வச்சு மோதி அந்த கதவுகளை திறந்துட்டு வரக்கூடிய சம்பவங்களெல்லாம் நம்ம இலக்கியங்களில் படிச்சிருக்கோம். அந்த மாதிரியான ஒரு கோட்டை வாயில் அப்படிங்கிறத நான் பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. உள்ளே நாங்கள் போனோம். உள்ளே போனால் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. என்னடா இது ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி வேலூர் கோட்டைக்குள்ளேயே ஒரு அருங்காட்சியகமும் இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் எங்களுடைய அதிர்ஷ்டமின்மைன்னு சொல்லலாம். அருங்காட்சியகம் அன்றைக்கி விடுமுறையாக இருந்துச்சு. அதனால் அருங்காட்சியகத்துக்குள்ளே போக முடியலை. அந்த கோட்டையை வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அப்படி நாங்கள் சுற்றி பார்த்ததில் நான் ஒரு விஷயத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அந்த விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த கோயில் முழுவதுமே கற்களால் கட்டப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த கோட்டையும் ஃபுல்லாகவே வெட்டப்பட்ட கற்களால் செஞ்சுருக்காங்க. அந்த வெட்டப்பட்ட கல்லாலேயே தான் அந்த கோட்டை ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு கோயிலும் இருக்குது. அந்த கோயிலை நாங்கள் பார்த்தோம். அந்த கோயில் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சிவனுடைய ஆலயம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உள்ளேயே கிறிஸ்தவ கோயிலும் இருக்குது, ஒரு மசூதியும் இருக்குது. சமய ஒற்றுமைக்கும் சமய ஒருமனப்பாட்டுக்கும் அது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அந்த கோயிலை தாண்டி அந்த கோட்டைக்கு பின்புறமாக நாங்கள் போகும்போது கோட்டைக்கு பின்னால் பார்த்திங்கன்னா நல்ல மரங்கள் நிறைய அடர்ந்து இருந்துச்சு. அதில் ஒரே ஒரு மரம் வந்து ரொம்ப பழமையான ஒரு மரமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட மரமாக கண்டிப்பாக இருக்கணும். அப்படி அந்த மரத்தில் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மரத்தில் அந்த பூச்சிகளால் அரிக்கப்பட்ட ஒரு பெரிய பொந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஓட்டை உள்ளே இருந்துச்சு. என்ன இது எல்லா மரத்துலேயும் தான் ஓட்டை இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். கிராமத்தில் பனை மரங்களில் சின்ன சின்ன ஓட்டைகள் வச்சு அதில் கிளி போன்ற பறவைகள் உள்ள கூடு கட்டி முட்டை போட்டு அங்கே இருக்கிறத நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு மனிதர்களே உள்ள புகுந்து போகிற அளவுக்கு பெரிய பொந்து உள்ள மரங்களை நான் என்னோடய கண்ணால் இப்போ தான் நான் பார்த்துருக்கேன். இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னாச்சுன்னா, அர்ஜுனன் வந்து ஆயுதங்களை மறைச்சி வைக்கிறதுக்காக ஒரு மரத்தை பயன்படுத்துவான். மறைந்து வாழக்கூடிய காலத்தில் அவனுடைய ஆயுதங்களெல்லாம் மறைச்சி வைக்கிறதுக்காக ஒரு மரத்தை பயன்படுத்துவான். அந்த மரம் போல் எனக்கு அந்த காட்சி வந்து எனக்கு ஞாபகத்தை தந்துச்சு. அதை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது பார்த்து ஆச்சரியப்பட்டிருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் எனக்கு சொல்லலாம், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.